நேற்றைய முன்தினம் செவ்வாய்க்கிழமை சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி நாடாளுமன்றத்தில் உரையாடும் பொழுது அனுராக் தாகூர் அவர்கள், மேனாள் ஒன்றிய அமைச்சர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர், சாதி பேர் தெரியாதவர்கள் எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசலாமா என்று இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் இந்த தேச மக்கள் ஒற்றுமையை சிதைப்பதற்காகவும் அவருடைய உரை அமர்ந்திருக்கிறது. ஆனால் அன்று பேரவைத் தலைவராக, மாற்று பேரவைத் தலைவராக, சபாநாயகராக அமர்ந்திருந்த ஜெகதாம்பாள் பால் அவர்கள் இந்த பேச்சுக்களை அவை குறிப்பிலிருந்து எடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். எடுத்த பிறகு தொடர்ந்து பேசுகிறார், அது எடுக்கப்படுகிறது. ஆனால் அதை இந்த தேசத்தின் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டு அவரை பாராட்டுகிறார் என்றால் இந்த தேசம் அரசியலமைப்பு சட்டத்தின் பால் இயங்குகிறதா, நாடாளுமன்ற நடைமுறை சட்டத்தை பின்பற்றுகிறதா என்ற கேள்வி எழுகிறது. வேலியே பயிரை மேயலாமா? பிரதமர் மோடி அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் நீக்கப்பட்ட பேச்சை, வெளிவரக்கூடாது என்ற பேச்சை எப்படி அவர் வெளியிட்டார்? இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட வெறுப்பு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். பெருந்தன்மையாக எங்களுடைய தலைவர் RAHUL GANDHI அவர்கள், நான் அவரை மன்னிப்பு கேட்க சொல்ல மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய நோக்கம் 80 விழுக்காடுக்கு மேல் சாதிவாரி கணக்கெடுப்பை நம்பியிருக்கிறார்கள், சமூக நீதியை நம்பியிருக்கிறார்கள். என்னுடைய நோக்கமெல்லாம் அர்ஜுனன் எப்படி மீன் கண்ணு மீது குறிவைத்து வெற்றி பெற்றாரோ அதை நான் நிறைவேற்றுவேன் என்று ஜனநாயக ரீதியாக உரையாற்றியிருக்கிறார். இதுதான் ஜனநாயகம். ஆகவே பாஜகவுடைய பாசிச இந்த வெறுப்பு அரசியலை வருங்காலங்களில மக்கள் வெளியேற்றுவார்கள், ஒருபோதும் அவர்களுக்கு இடமளிக்க மாட்டார்கள். இதுதான் பாஜகவுடைய பாசிச அரசியல், வெறுப்பு அரசியல். எல்லா தலைவர்களும் மக்களிடம் அன்பு செலுத்தி சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக ஆவார்கள். ஆனால் பாஜக தலைவர்கள் வெறுப்பு அரசியலை செய்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிறார்கள். இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. இன்று வயநாடில மிகப்பெரிய நிலச்சரிவு, வரலாறு காணாத துக்கத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அங்கு சென்ற எங்களுடைய தலைவர் RAHUL GANDHI யும் பிரியங்கா காந்தியும் மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லும் பொழுது பத்திரிகையாளர் நீங்கள் எப்படி இதை உணர்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், என் தந்தை இறக்கும் பொழுது நாங்கள் எந்த துக்கத்தில் இருந்தோமோ அந்த துக்கத்தில் இப்பொழுது இருக்கிறோம் என்று. அப்படி என்றால் இந்த தேச மக்களை தன்னுடைய குடும்பமாக பார்க்கிற குடும்பம் தான் தலைவர் RAHUL GANDHI யுடைய குடும்பம் என்பதை இந்த பாசிச சக்திகள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தந்தை இறந்தால் எந்த விதத்தில் நாங்கள் துக்கத்தில் இருந்தோமோ, அனுதாபத்தில் இருந்தோமோ, இரக்கத்தில் இருந்தோமோ, அந்த கவலையில் இன்று நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்களே, இதுதான் இந்த தேசத்தை நேசிக்கும் குடும்பம், தலைவர் RAHUL GANDHI யோட குடும்பம். இதுதான் பாசிசம், இதுதான் வெறுப்பரசியல். இந்த தேச மக்களுக்கு எதிராக ஆட்சி செய்பவர்கள் தான் பாஜகவுடைய ஆட்சியாளர்கள். அவரே ஒரு உச்சபட்ச பதவியில் இருக்கின்ற ஒரு மூத்த அமைச்சர், பிரதமரே இந்த வேலையை செய்யலாமா? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உரிய ஜனநாயக ரீதியான தீர்ப்பை இன்னும் வழங்கப் போகிறார்கள் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில். அமித்ஷா மாநிலங்களவையில் பேசும்பொழுது சொல்றார், நாங்கள் ஏற்கனவே, நான் கேட்கிறேன் அமித்ஷா அவர்களே, உள்துறை அமைச்சரை, பேரிடர் வரப்பொழுது நாங்கள் சமிக்கை கொடுத்தோம், சிக்னல் கொடுத்தோம், அறிவிப்பு செய்தோம், தகவல் கொடுத்தோம் என்று இருந்தால் உங்களுடைய தேசிய பேரிடர் மீட்பு படை என்ன செய்திருக்க வேண்டும்? உள்துறை அமைச்சர் உடனே வயநாடுக்கு அனுப்பி அந்த மக்களை எல்லாம் வெளியேற்றி இருக்க வேண்டும். பினராயி விஜயன் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், அவரிடம் பேரிடர் மீட்பு படை கிடையாது. மோடியிடம் இருக்கிறது, ஒன்றிய அரசிடம் இருக்கிறது. உடனே ஆயிரக்கணக்கான வீரர்களை அனுப்பி, தேசிய பேரிடர் அமைப்பை அனுப்பி, ஹெலிகாப்டரை அனுப்பி, விமானத்தை அனுப்பி அந்த மக்களை எல்லாம் வெளியிட்டிருக்க வேண்டும் அல்லவா? இவர்களெல்லாம் தேச பக்தர்களா? அரசியல் செய்கிறார்கள், பேரிடரிலும் அரசியல் செய்கிறார்கள். இவர் சொல்வதை கேரளா முதலமைச்சர் மறுதளிக்கிறார், இப்படி யாரும் சொல்லவில்லை என்று. இதுதான் பாசிசம்.